எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 4. அரும்பு நிலை மாணவர்களுக்கு 1 முதல் 99 வரையிலான எண்களை நினைவூட்டி பாடநூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். தரவரிசை எண்கள். நுழையும் முன் பகுதியில மொட்டுநிலை மாணவர்களுக்கு ஓட்டப்பந்தய படத்தை காட்டி கலந்துரையாடி 1 முதல் 9 வரையிலான தரவரிசை எண்களை நினைவு கூறணும். மேலும் இந்த QR கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளியையும் அதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். கற்றலின் தருணம். மாணவர்களிடம் மஞ்சள் நிறம் பிடித்தவர்கள் யார், ஆப்பிள் பழம் பிடித்தவர்கள் யார் என்பன போன்ற வினாக்களை கேட்டு அவர்களை வகுப்பின் முன்னே வரவழைத்து கிடைமட்டமாக வரிசையில் நிற்கச் செய்து அதிலிருந்து 20 வரையிலான தரவரிசை எண்களை அறிமுகப்படுத்தணும். சம பங்கீடு. இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. நுழையும் முன் பகுதியில 2, 3, 4 என 10 வரையிலான எண்ணிக்கையில் தனித்தனி தொகுப்புகளாக உள்ள விதைகளை இரண்டிரண்டு மாணவர்களாக அழைத்து ஏதேனும் ஒரு தொகுப்பை சமமாக பிரித்து கொள்ளும் விதமா இருக்கு. கருத்துருவாக்க தருணம். 20 மணிகளை 2 வட்டங்களில் ஒவ்வொன்றாக சமமாக வைக்கச் செய்து சம பங்கீட்ட அறிமுகம் செய்யணும். இதேபோல் 4 வட்டங்களில் வைக்க செய்து எத்தனை பேருக்கு மணிகளை சமமாக பிரித்து கொடுக்க முடியும் எனக் கேட்டு சமபங்கீட்டு கருத்து வாக்கியத்தை மாணவர்களையே உருவாக்கச் செய்யணும். இதற்கான கற்றல் விளைவுகளானது நிலைவாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு.